என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை நிலவை போன்றது. ஒரு நாள் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்து போகும். பிரச்சனைகள் தான் வாழ்க்கை என்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகளால் நிறைந்திருக்கும். மறுநாள் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருந்த தடமே தெரியாமல் காணாமல் போய்விடும். இப்போது புரிகின்றதா? அந்த நிலவை போன்றுதான் வருவதும் தேய்வதுமாக கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கும், சென்று கொண்டே இருக்கும். நிலையில்லாத இந்த பிரச்சனைகளை பற்றி யோசித்து யோசித்து வருந்தாதே என்றெல்லாமே. அதே போல உன்னை பற்றி வரும் விமர்சனங்களையும் காதில் வாங்காதே. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, அதை பற்றியே நீ யோசித்துக் கொண்டிருந்தால் அது உன் வாழ்வில் நிம்மதியில்லாமல் செய்துவிடும். குறை கூறுபவர்கள் கூறிக்கொண்டே இருக்கட்டும், நீ உன்னுடைய காதுகளை மூடிக்கொள்ளென் செல்லமே. உனக்கான நல்வாழ்க்கையை அமைத்து தருவதற்கு உன்னுடைய Perumal இருக்கும்போது நீ ஏன் மற்றவர்களின் வார்த்தைக்காக வருத்தப்பட வேண்டும்? உன்னுடைய தேவையானதும் உன்னுடைய வேண்டுதலானது உரிய நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாத போதும் ஏமாற்றங்கள் அதிகமாகும் போதும் தானே நீ அதிக கஷ்டங்களை அனுபவித்தாய். இந்த கஷ்டகாலம் என்பது வேண்டியவர்களை கூட வேண்டாதவர்களாக மனதில் நினைக்க ஆரம்பித்துவிடும். ஏனென்றால் கஷ்ட காலத்தில் யாரும் நெருங்கி வந்து உதவி செய்வார் என்று இந்த உலகில் யாரையுமே சொல்ல முடியாது. சத்தியமும் உண்மையும் நேர்மையும் எங்கு இருக்கின்றதோ அங்கு எல்லா நற்குணங்களும் தானாக வந்து சேரும். அப்படி நல்ல மனதோடு என் அப்பாவி குழந்தையாக நீ இருப்பதால் தான் இப்போது உன்னை தேடி உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நற்பலன்களும் நல்ல ஐஸ்வர்யங்களும் தானாகவே வந்து சேரும். உனது இறை வழிபாடுக்காகவும் உனது துணிவிற்கும் விசுவாசத்திற்கும் தைரியத்திற்கும் தர்ம காரியங்களுக்காகவே உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். பிறர் உன்னை தவறாக பேசுகிறார்கள், இழிவாகவும் மதிப்பு குறைவாகவும் பேசுகிறார்களே என்று கவலைப்படாதே. அவர்களுக்கு எப்போது தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதற்கு உரிய நேரத்தில் சரியாக கிடைக்கும்படி நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ செய்யும் செயல்கள் எதுவாக இருந்தாலும் மிகுந்த கவனத்தோடு செய்து பழகு. தேவைக்கு ஏற்ப எல்லாவற்றையும் தேர்வு செய்ய கற்றுக்கொள். ஏனென்றால் இன்று நீ தேவை என்று நினைப்பது நாளை தேவையற்றதாக கூட மாறிவிடும். எதுவானாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படு. உன் மீது பற்றும் பாசமும் கொண்டவர்களை உன் பக்கத்தில் வைத்துக் கொள்வதுதான் உனக்கு நல்லது. அழிவின் விளிம்பில் இருப்பவர்களை கூட காப்பாற்றி விடலாம். ஆனால் அகங்காரத்தின் உச்சத்தில் இருக்கும் சில உறவுகளை உன்னிடமிருந்து ஒதுக்கி வைப்பதே உனக்கு நல்லதாக இருக்கும். அவர்களிடமிருந்து உன்னை காப்பாற்றுவது கடினமான செயலாக இருக்கின்றது என் செல்லமே. கெட்ட குணம் கொண்டவர்களையும் மனதில் இருக்கும் கோபத்தை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் வார்த்தைகளில் சிரிப்பை வெளிப்படுத்துபவர்களையும் பாசாங்கு செய்து நடிப்பவர்களின் நல்ல வார்த்தைகளும் தான் உண்மை என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்களில் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நன்றாக உற்று நோக்கு. பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக எல்லோர் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் எப்போதும் உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். என் அன்பு குழந்தையான உனக்கும் அப்படித்தான் நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் உன்னை தேடி உன்னுடைய அப்பா நான் வந்துள்ளேன். நான் உனக்கு கொடுக்க போகும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் செல்வ வளங்களையும் உன்னிடமிருந்து யாரும் எடுக்கவும் முடியாது, நான் கொடுப்பதை தடுக்கவும் முடியாது. விலை மதிப்பற்ற செல்வமான அறிவையும் பலமான ஆயுதமான பொறுமையையும் மிகச்சிறந்த பாதுகாப்பாக இருக்கும் உண்மையையும் நான் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறேன். அற்புதமான மருந்து போல இருக்கும் சிரிப்பை ஒருபோதும் நீ மறந்து விடாதே என்றெல்லாமே. இந்த சிரிப்பு எனும் மருந்துதான் உன் வாழ்க்கையில் பல காயங்களுக்கு மருந்தாக இருக்கப் போகின்றது. அறிவும் பொறுமையும் உண்மையும் எப்போதும் உன்னிடமே இருக்கும்படி பார்த்துக்கொள். அதே நேரத்தில் உன் மனதை காயப்படுத்தும் வாய்ப்புகளை மற்றவர்களுக்கு கொடுத்துவிட்டு நீ கவலைப்படுவதில் எந்த நியாயமும் இல்லை என்பதை புரிந்து கொள். உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்த அவர்கள் யார்? அவர்கள் உத்தம சீலர்களா? அவர்கள் தவறு ஏதும் செய்யவில்லையா? அவர்கள் உன்னை குறை சொல்லிவிட்டால் உடனே நீ குற்றமுள்ள பிள்ளையாக மாறிவிட்டாயா என்ன? இல்லை என் செல்லமே, எப்போதும் நீ இந்த பெருமாளின் குழந்தைதான். நீ அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்துவிட்டாய். இனி அதை நான் மாற்றிக்கொள்வேன் என்கின்ற உத்தரவாதத்தை எனக்கு கொடு. உன்னை வழி தவறாமல் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அதை விடுத்து மற்றவர்கள் சொல்கிறார்களே என வருத்தப்படாதே. உன்னை நல்ல பிள்ளையாக மாற்றி நல்வழிப்படுத்த வேண்டியது எனது பொறுப்பு. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த நொடி என்னுடைய வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் என்னுடைய ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, நான் உன்னுடைய பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். அதை நிறைவேற்றுவதற்கான வழிகளும் ஏற்பாடு செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உனக்கு விரைவில் ஒரு நற்செய்தி தரப்போகின்றேன். அதுவரையில் உன்னுடைய வேண்டுதல் நடக்குமோ நடக்காதோ என்றே மனம் குழம்பிக் கொள்ளாமல் இரு.
நீ என்னை வேண்டி நினைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்துப்பார். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு உதவி செய்து கொண்டுதான் இருப்பேன். அதை நீ உணரத்தான் மறுக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையின் நன்மைக்காகவே இந்த உலகிற்கு நான் வந்துள்ளேன். உன்னுடைய அப்பா உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றவில்லை என்று எண்ணுகிறாயே, எது நல்லதோ அதை உனக்கு நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். இப்பொழுது கூட நீ என்னிடம் கூறுவது நான் நேர்மையாக இருக்கின்றேன், உண்மையாக இருக்கின்றேன், ஆனால் இங்கேயும் நான் அங்கீகரிக்கப்படவில்லையே என்றும் தவறு செய்பவர்கள் எல்லாம் சந்தோஷமாக வாழ்கிறார்களே என்றும் வருந்துகின்றாய். என் செல்லமே, சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிறுத்திவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்கின்ற மாயை விலகும். நேர்மை என்கின்ற வெளிச்சம் உன்னிடம் இருக்கும் வரை இந்த உலகில் உனக்கென்று ஒரு தனி இடம் இருக்கும். நல்லவனைப் போல நடிப்பவர்களை இந்த உலகம் வேண்டுமென்றால் அங்கீகரிக்கலாம். ஆனால் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பவனை மட்டும்தான் உன்னுடைய அப்பாவாகிய எனக்கு பிடிக்கும். நேர்மையான உள்ளமும் உண்மையான மனமும் உன்னுடைய அப்பா நான் வசிக்குமிடம். அதனால் உன்னுடைய மனதை எப்போதும் தூய்மையாக வைத்துக்கொள். நீ எப்போதும் உண்மையாக இருப்பதற்கான காரணத்தால் தான் உன்னுடைய அப்பா உன்னுடைய இல்லம் தேடியே நான் வந்து விட்டேன். என் குழந்தையே, யாருடைய பாவங்கள் எல்லாம் மறக்கப்படுகின்றதோ, யாருடைய கர்மாக்கள் தீர்க்கப்படுகின்றதோ, அந்த அதிர்ஷ்டசாலிகளே என்னை வணங்கும் பாக்கியத்தை பெறுவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருப்பதாலும் உன்னுடைய பாக்கிய காலம் நெருங்குவதாலும் தான் நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். கலங்காதே என் கண்மணியே, உன்னுடைய கரங்களை நான் பற்றிவிட்டேன். இனி எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என்.